அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்ரா இதய முத்ரா. இந்த இதய முத்ரா செய்யறதுனால நம்மளுடைய இதயம் பலமாகறதுக்கும் இதயம் சம்பந்தப்பட்டமான நோய் வராமல் தடுப்பதற்கும் இந்த இதய முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இதய முத்ரா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஆள்காட்டி விரலை உள்நோக்கி இது மாதிரி மடிச்சுட்டு, இடது கை ஆள்காட்டி விரலை உள்நோக்கி மடிச்சுட்டு நம்மளுடைய கட்டை விரலால் நடு விரலையும் மோதிர விரலையும் இது மாதிரி டச் பண்ணணும். நம்மளுடைய சுண்டு விரல் இது போல் நேராக இருக்கணும். இப்போது இந்த முத்ரா இது மாதிரி வச்சு நம்மளுடைய லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, நம்ம ஹார்ட் இருக்கிற சைடு லெஃப்ட் சைடு வச்சுட்டு அதுக்கு அடியில் வலது கையை வந்து இது போல் பிளேஸ் பண்ணணும். நம்ம வலது கை மேலே இடது கை இருக்கிற மாதிரி இப்படி வைக்கணும். நல்லா ஆழ்ந்த மூச்சு, முதுகு தண்டு, தலைப்பகுதி, கழுத்து பகுதி எல்லாமே நேர் கோட்டில் இருக்கணும். ரிலாக்ஸ். இப்போ இந்த இதய முத்ரா செய்யும் போது இதயம் சம்பந்தப்பட்டமான நோய்கள், அதாவது நெஞ்சு எரிச்சல், அதிக, அதாவது எப்படி சொல்றதுன்னா நம்மளுக்கு வந்து எப்போதுமே மூச்சு விடும் போது சிரமம் வர்றது, மூச்சு விடும் போது தலைவலி, வாமிட்டிங் சென்சேஷன் இது மாதிரி வர்றது, இந்த பிரச்சனை எல்லாமே இந்த இருதய முத்ரா செய்யும் போதே நம்மளுக்கு படிப்படியாக குறையதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தப்பட்டமான வயிறு உப்பசம், வயிறு வாய்வு தொல்லை, கடுப்பு, அப்புறம் அடிக்கடி வந்து அசிடிட்டி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் கூட இதய முத்ரா செய்யும் போது சரியாகும். அப்போது நம்மளுக்கு வந்து ஹார்ட் வந்து சரியாக பம்ப் ஆனாதான் பிளட் சர்க்குலேஷன் வந்து பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு சரியாக இருக்கும் இல்லையா? அப்போது அந்த ரத்த ஓட்டத்தையும் சீர்படுத்துறதுக்கும் இந்த இதய முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உயர் ரத்த அழுத்தம் வந்து கட்டுக்குள் வரும். ஹை பிளட் ப்ரெஷர் உள்ளவங்களாம் இந்த முத்ரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து ஒரு 5 to 10 minutes daily செஞ்சுட்டு வந்தாலே ஹை பிளட் ப்ரெஷர் எல்லாமே நார்மலுக்கு வரும். அதே போல் நெஞ்சு குத்தல், நெஞ்சு எரிச்சல், அடிக்கடி வந்து எப்போதுமே ஒரு மாதிரி டக்குன்னு சடனாக பிளாக் வர்றது, லாக் ஆகுறது, ஒரு மூச்சு விட சிரமப்படுறது எல்லாமே இந்த முத்ரா வந்து டெய்லி செஞ்சுட்டு வர்றதுனால சீரான நிலையில இயங்குறதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் ஹார்ட் பிளாக் உள்ளவங்க வந்து இதை வந்து தினமும் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த ஹார்ட் பிளாக்கு கூட ரிலீஃப் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அப்போது இதனால என்ன ஆகும்னா சர்ஜரி வரைக்கும் போகிற நிலைமையே மாறி நம்ம ஒரு வெறும் முத்ரா செய்யும் போதே இந்த நிலைமை மாறி சீரான உடல்நிலையை நம்ம பார்த்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இருதய முத்ராவை எல்லாருமே செய்யுங்க. அதோடைய பலனையும் நீங்களும் உணர்ந்து பார்க்கணும். ஏன்னா அப்போதை வந்து அதோடைய எல்லாரும் வந்து முன்னோர்கள் சொல்லி வச்ச வழிமுறைகளையும் அதோடைய பலன்களும் நம்ம செஞ்சு பார்க்கும்போது, அது நீண்ட நாள் செய்யும் போது அது பலன் நம்மளுக்கு கிடைக்கும் போது அதோட முக்கியத்துவம் நம்மளுக்கு உணர முடியும். அப்போ இந்த இதய முத்ராவை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு ஒரு முத்ராவோட உங்க இன்னொரு எபிசோட்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.